நண்பர்களே, இந்த பேரண்டப்பள்ளி காடு ஒசூர் பக்கம் பார்த்தீங்கன்னா பேரண்டப்பள்ளி காட்டில் இறங்கி வரும்போது உஷாராக இறங்கிட்டு வாங்க. பாருங்க, ஒரு ரெண்டு மூணு லாரி வந்து அடிச்சு அடியில் லாரியெல்லாம் கீழே போய் விழுந்துருக்கு. அங்கே முன்னாடி ஒரு ஃபோர் ஒன் செவன் நிற்கிது, இங்கே ஒரு கண்டெய்னர் வண்டி, அதுக்கு முன்னாடி ஒரு லாரி நிற்கிது பாருங்கள். அதனால் முடிஞ்ச அளவு பொறுமையாக வாங்க. ஒருத்தர் பிரேக் அடித்தாலும் இங்கே அந்த பள்ளத்தில் நிற்காத வண்டி, சேதம் தான் அதிகமாகும். இப்போ பாருங்கள், அதுவும் கண்டெய்னரு இதுவும் கண்டெய்னரு. வந்த வேகத்துக்கு அப்படியே அடித்து ஓரம் நவுத்திருக்கிறான் வண்டி. இந்தியக்கார பசங்க ஓட்டுற வண்டி ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. இதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பள்ளத்தில் கொஞ்சம் பொறுமையாக வாங்க நண்பர்களே. ஏன்னா இது அந்த மேடு ஏறி பள்ளம் இறங்கவும் நீங்கள் ஸ்பீடு அழுத்தி பிடிச்சா பார்த்தீங்கன்னா பிரேக்கு நிற்காது. அதனால் பொறுமையாக வாங்க. Safe and drive, safe and life. இந்த ஆக்சிடென்ட்னால சுமார் ஒரு முக்கால் மணி நேரம் ஃபுல் டிராஃபிக்கு. வரவங்க பொறுமையாக வாங்க நண்பர்களே. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அங்கே ஒரு கார் ஒன்று நிற்கிது பாருங்கள், அங்கே ஒரு லாரி ஒன்று நிற்கிது. நிறைய இந்த விபத்தால் பேரிழப்பு ஏற்பட்டிருக்கப்பா. ச்சே, முன்னாடி ஒரு வண்டி நிற்கிது, என்னானே தெரிலப்பா. யாரோ ஒருத்தர் பண்ண மிஸ்டேக்கால் இத்தனை வண்டி அடிபட்டிருக்கு பாருங்கள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக வாங்க. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜுக்கு உள்ளே ஒரு லாரி விழுந்துட்டு இருந்துச்சு. இந்த பாலத்துக்கு உள்ளே விழுந்துட்டு இருந்துச்சு கம்பி ஏற்றிட்டு வந்த லாரி. அதனால் இந்த இடம் கொஞ்சம் ரொம்ப டேஞ்சர். சேஃபாக வாங்க நண்பர்களே.